எங்கும் நிறைந்தோனே எல்லையிலாதானே துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய்.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். தமிழகத்தின் விடிவெள்ளியாக எங்கள் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களின் பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று
கழகத்தை அண்ணன் தளபதியாரின் புதல்வன் பேராற்றல் வாய்ந்த கழகத்தின் இளைஞரணி செயலாளர் துணை முதல்வர் அடுத்து கழகத்தையும் எங்களையும் வழிநடத்திக் கொள்ளும் நெஞ்சமெல்லாம் நிறைந்த சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, அருமை சகோதரர் பர்லியார் யாருனாலும் அவரை தாண்டி தான் நம்ம அதனால போகணும். ஊட்டிலேருந்து போகிறோம்னா கண்டிப்பாக பர்லியாரை தாண்டி தான் போகணும். ஏன்னா அங்கே துணைத் தலைவராக இருக்க போனாலும் ஒன்றா போகிறவங்க ரொம்ப நெருக்கம். அவருடைய புதல்வன் செந்தில் ராஜ் மாவட்ட பொறியாளர் அணியில் இருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சகோதரர் இந்த மாதிரி முதியோர்களையும் ஆதரவற்றவர்களையும் மற்றும் இந்த மாதிரி வழி நடத்துறது வந்து சாதாரண விஷயம் அல்ல. இதற்கும் ஒரு தனி ஒரு மனசு வேணும். மற்றும் நம்ம கழக தோழர்கள் அனைவருக்குமே நன்றியும் பாராட்டும் தெரிவித்து இவர்கள் பணி மேலும் மேலும் சிறந்து சிறப்பாக நடந்து இவர்கள் தந்தை வழிகளிலே அதை காட்டிலும் மேன்மையாக வளர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்தொழில் வேற்றுமை அப்படின்னா கலைஞரோட பொருள் என்னன்னா, செய்கிற தொழிலில் மட்டும்தான் நீ திறமை வாய்ந்திருந்தேன்னா ஒரு படி வேற்றுமை இருக்கும், மற்றபடி பிறப்புல நாம் எல்லாரும் ஒன்று தான். அது இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்போது தான் எனக்கு முழுமையடைஞ்ச மாதிரி இருக்குது.
வேலையிலும் அவர்கள் செய்யும் திறமையும் தான். இங்கு வருகை தந்திருக்கும் ஐயா கண்டோன்மெண்ட் வினோத்குமார் ஐயா அவர்களே, துணை நகர செயலாளர் மற்றும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஐயா ஜார்ஜ் அவர்களே.
நம்ம கழக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்களும், முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களும், நம்ம உதயநிதி, நம்மளோட இளம் தலைவர் உதயநிதி அவர்களோட இது பிரகாரம் எங்களோட திமுக இது வந்து இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூறு மேற்பட்ட தொகுதிகளை வெல்வதற்கு எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம், ஜார்ஜினா மாதிரி இருக்கிறவங்க எல்லாரு கூடயும் வந்து பக்கபலமா வந்து உழைப்போன்றதை இந்த நேரத்தில் ஒரு உறுதிமொழியா ஏற்றுக்கிட்டு அனைவருக்கும் வணக்கம்.
வந்து திமுக கழகத்தின் இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஐயா அவர்களினுடைய பிறந்தநாள் விழாவுக்காக இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் அவர் மென்மேலும் வந்து சிறப்பா வந்து இந்த நாட்டை வந்து நம்ம அவருடைய அப்பா ஆண்டாலும் நம்ம தளபதி ஆண்டாலும் அவருடைய மகனாக இங்கே சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கும் அவர் நீடோடி வாழ வேண்டும் என்பது வேண்டும் என்று ஒரு நிமிடம். அஞ்சு முறை ஆட்சி செய்த நம்மளோட தலைவர் தேரோடும் வீதியிலே தென்பாண்டி நாளும் முத்துவேலர் ஈன்றெடுத்த முத்து சிற்பியாரு. உங்களோட பிரேயர் வந்து கண்டிப்பா வந்து அவருடைய.
நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கு முதலில் இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சி இனிதாய் நடைபெற அரியதொரு வாய்ப்பினை நல்கிய இறைவனுக்கு நாவினைக்கு என் தமிழில் எனது நன்றியை காணிக்கையாக்குகிறேன்.